ஆபத்தில் வந்து இவங்களுடைய குரு உதவுவார். அது சூட்சமமாக ஆன்மீகம் இவர்களை வழிநடத்தி செல்லும். அந்த முதுமை என்பது ரொம்ப பொறுப்பாக ரொம்ப தன்னுடைய சந்ததிகளுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி இவர்கள் வந்து நடந்து கொள்வார்கள். சனி பகவான் கொஞ்சம் பாதிப்பாக இருக்கும்போது திடீர் விபத்துகள், சும்மா இருந்தேன் சார் பாத்ரூமில் வலிக்கு விழுந்தேன், பிளேட்டு வச்சிருக்கு, பட்டகாலே பட்டுக்கிட்டே இருக்குது, சும்மா நடந்து போனேன், காரில் யார் வரான்னு எட்டி பார்த்தேன், விபத்தாகி போச்சு அப்படின்ற மாதிரி இவர்கள் எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம். சும்மா சாலையில் வாக்கிங் போனேன் சார் காலையில், என் சின்ன பையன் அவனை போய் என்ன செய்யறது, வந்து நேராக வண்டியை கொண்டாந்து விட்டான், பெருவிரல் சுகரு கால் பிரச்சனை அப்படின்ற மாதிரி சுகர் மாத்திரையும் சாப்பிட்டுக்கிட்டு இதையும் சாப்பிட்டுக்கிட்டு நல்லதையும் சாப்பிட முடியாமல் பிள்ளைகள்ட்டையும் பேச முடியாமல் வீட்டில் இருக்கிறவங்களாம் நம்மளை ஒரு ஆளாகவே மதிக்கிறது இல்லைங்க. அவ்வளோ செஞ்சோம், அவ்வளோ காசு பணம் எல்லாம் சம்பாரித்து கொடுத்தோம், பென்ஷன் பணம் பிஎஃப் எல்லாத்தையும் பிள்ளைகளுக்கு தாங்க கொடுத்தேன், இருக்கிற சொத்தை பூரா கொடுத்தேன். ஒரு நேரம் சோறு போட்டு அன்பாக பேசுன்னு பார்த்தா மருமக வந்ததுலேருந்து மகனையே பேச விட மாட்டேங்கிறான் அப்படின்ற மாதிரி அந்த சனி திசைகள் புலம்பக்கூடிய சிம்மம் பூரத்தில் பிறந்தவர்களை நம்ம பார்க்கிறோம்.